யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் ராஜன் என்கிற சவுந்தரராஜன். அதிமுக காஞ்சிபுரம் மாவட்ட கழகம் சார்பில் காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி சோமசுந்தரம் அவர்கள் தலைமையில் அவரது ஏற்பாட்டில் திண்ணை பிரச்சாரம் மற்றும் தேர்தல் பயிற்சி குறித்து பூத் கமிட்டி நிர்வாகிகள் மற்றும் அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கான ஆலோசனைக் கூட்டம் இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காஞ்சிபுரம் மனோன்மணி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. தேர்தல் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள தகவல் தொழில்நுட்ப பிரிவு மற்றும் அனைத்து நிலை நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தகவல் தொழில்நுட்ப பிரிவு மண்டல துணைத் தலைவர் வினோத்குமார் அவர்கள் சிறப்புரை நிகழ்த்தினார்.
மண்டல துணைத் தலைவர் அருமை சகோதரர் வினோத் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.
கழக காவல் தெய்வங்கள் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும், இது முதல் முதல் தடவை பேசுகிறேன், அதனால கொஞ்சம் ஏதாவது தவறுகள் செய்திருந்தா மன்னிச்சிருங்க. கழக தெய்வங்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் புரட்சி தலைவர் அம்மா அவர்களையும், தற்போது கழகத்தை கட்டி காத்து வரும் நம்முடைய பொதுச் செயலாளர் புரட்சி தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களையும் வணங்கி இந்த பேச்சை துவங்குகிறேன். மாவட்ட செயலாளர் அண்ணன் வி எஸ் அவர்களையும் மாவட்ட பொறுப்பாளர் வைஎஸ் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து, எனக்கு என்னன்னா இந்த காஞ்சிபுரம் மாவட்டம் தான் தமிழ்நாட்டின் மிகவும் பணக்கார மாவட்டம். இங்கே இருந்து ஒரு வருடத்துக்கு பதினைந்து பில்லியன் டாலர் அளவுக்கு மின்னணு பொருட்கள் மற்றும் கனரக பொருட்கள் ஏற்றுமதி ஆகிறது. இதற்கெல்லாம் காரணம் என்னவென்றால் என்னுடைய மா மாநிலத்தில் இருக்கும் பிள்ளைகள் வெளியே சென்று படிக்கக்கூடாது என்று இங்கேயே கல்லூரிகளை உருவாக்கிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும், எந்த உலகத்தில் எந்த மூலையில் இருக்கும் தொழிற்சாலைகளும் இந்தியாவுக்கு வந்தால் அது தமிழகத்தில் தான் வர வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு வெற்றி பெற்ற புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும் காரணம். உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, போற கார்ல இருந்து அதாவது ரோட்டை தோன்ற மிஷின் எல்லாமே வந்து செய்யறது இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தான். அதாவது அண்ணா பிறந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தை நம் அதிமுக கோட்டையாக மாற்றுவோம். ஏனால் அண்ணா துவங்கிய கட்சியில் பொதுச் செயலாளர் என்ற ஒரு பதவிதான் இருந்தது. அதை அதற்கு பின்னால் வந்தவர்கள் தலைவர் என்ற பதவியை உருவாக்கி அதை அபகரித்துக் கொண்டார்கள். அதை கட்சி என்று இல்லாமல் கம்பெனியாக மாற்றிவிட்டார்கள். அதை நாம் மக்களிடம் கொண்டு செல்வதற்கு இந்த பாகக்கிளைகள் மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் இந்த ஊடகங்கள் அவர்கள் கையில் இருக்கின்றன. ஒரு விபத்து நடந்தாலோ ஒரு அரசாங்கத்தின் குறைபாடோ அது வரமாட்டேங்குது, செய்தியாக வரமாட்டேங்குது, விவாத பொருளாக வரமாட்டேங்குது. அதை மக்களிடத்தில் விவாத பொருளாக எடுத்து சொல்ல வேண்டிய பொறுப்பு வந்து பாகக்கிளைக்கு வந்துவிட்டது. அதாவது அண்ணா சொன்னதை போல் அனைவரும் தம்பிகள், அனைவரும் மக்களிடம் இதை கொண்டு செல்ல வேண்டும். அதற்காக இந்த வாட்ஸ்அப் குழுக்கள் மற்றும் பிரத்யோக பிரத்யேக அஹ், பிரசார உத்திகள் அனைத்தையும் உங்களிடம் அஹ், தருவதற்காக தலைமையிலிருந்து எங்களை அனுப்பியிருக்கிறார்கள். ஏற்கனவே சகோதரர்கள் சொன்னது போல நாங்கள் கண்காணிக்கவோ எதையும் செய்ய வரவில்லை. உங்களுடன் சேர்ந்து பயணிக்க வந்துள்ளோம். உங்களுடன் சேர்ந்து நீ உங்களுடைய அரசியலை கற்றுக்கொள்ள வந்திருக்கிறோம். ஏனென்றால் நான் பிறப்பதற்கு முன்னாலே பல பேர் கட்சி பொறுப்பில் இருந்திருப்பீர்கள். அவர்களிடமிருந்து க- கட்சி எப்படி கட்டுப்படுத்துவது, எப்படி எப்படி வளர்ப்பது என்பதை தெரிந்து கொள்வதற்காக தான் நாங்கள் இங்கு வந்துள்ளோம். உங்களிடம் தான் இருந்து நிறைய கற்றுக்கொள்ள போகிறோம். ஆகையால் எங்களுக்கு ஒத்துழைப்பை வழங்கி வழங்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் ஜிஆர்எஸ் என்டர்பிரைசஸ், பெரியபாளையம் அருகே, வடமதுரை, எர்ணாகுப்பம் மெயின் ரோடு.